அனைவருக்கும் வணக்கம். நாம் காணும் கனவுகள் நம் வாழ்க்கையை பற்றி நிறைய உணர்த்தக்கூடும். நமது வாழ்க்கையில் நடக்கப் போகிற நல்லது கெட்டது அனைத்தையும் நமது கனவுகள் மூலம் நாம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம். கடவுள் நமக்கு கூற வரும் சில செய்திகள் கூட கனவுகள் மூலம்தான் தெரிய வரும் என்று வேதங்கள் கூறுகிறது. சில கனவுகள் நமக்கு கெட்டது நடக்கப் போவதை குறிக்கும். அதே போல சில கனவுகள் நமக்கு கடவுளின் ஆசீர்வாதம் உள்ளது என்பதை குறிக்கும். குறிப்பாக ஒருவேளை நீங்கள் ஆந்தையை கனவில் கண்டால் உங்களுக்கு லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தம். அதன்படி உங்களுக்கு இருக்கும் பண பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் தீர்ந்து உங்களின் நிதி நிலை சீராக போவதை இது உணர்த்தும். பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் எப்பொழுதும் ஆர்வமாய் இருப்பார்கள். ஒருவேளை நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்வது போல கனவில் கண்டால் உங்களுக்கு துர்கா தேவியின் ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். இது உங்களுக்கு நற்பண்புகளை அளிக்கும். எதிர்காலத்தில் உங்களின் வாழ்க்கை ஒவ்வொரு நிலையிலும் மேன்மையை அடையப் போகிறது என்பதை இது உணர்த்தும். சாதாரணமான நாட்களில் கூட நீங்கள் ஏதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன் பசுமாட்டை பார்த்தால் அது மிகவும் அதிர்ஷ்டமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதுபோலவே கனவிலும் பசுமாட்டை பார்த்தால் கடவுள் உங்களை பாதுகாக்கிறார் என்பதே அர்த்தமாகும். குறிப்பாக வெள்ளை பசு கனவில் வருவது கூடுதல் சிறப்பாகும். அதற்கு பின் நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களிலும் கடவுளின் துணை உங்களுடனேயே இருக்கும். பாம்பு என்பது நமக்குள் இருக்கும் பயத்தை வெளிக்கொணர்வதாகவே இருக்கும். ஆனால் கனவில் பாம்பு வலப்புறத்தில் இருந்து இடப்புறம் செல்வது போலவோ அல்லது தங்க நிறத்தில் பாம்பை கண்டாலோ அது மிகவும் அதிர்ஷ்டமானதாகும். நீங்கள் எதிர்பார்க்காத வளர்ச்சியை உங்களுக்கு அளிக்கும். ஒற்றை கரும்பையோ அல்லது நிறைய கரும்புகளையோ எந்த வடிவத்தில் கனவில் பார்த்தாலும் அது உங்கள் வாழ்க்கையில் இனிமை அதிகரிக்கப் போவதை உணர்த்தும். நீங்கள் எதிர்பார்க்கும் மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களை தேடி வரும். மேலும் உங்களின் கடின உழைப்பு நீங்கள் விரும்பும் உயரத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். கனவில் சங்கு ஒலிப்பது போல பார்த்தாலோ அல்லது காலை எழும்போது மணி ஓசை அல்லது சங்கு ஒலியை கேட்டாலோ உங்களை கடவுள் நேரடியாக ஆசீர்வதிக்கிறார் என்று அர்த்தம். இந்த ஒலி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். ஆனால் தீய செயல்களில் ஈடுபடுவதை மட்டும் தவிர்த்துவிட வேண்டும். பொதுவாக மல்லிகை மகிழ்ச்சியை குறிக்கும் மலராக கருதப்படுகிறது. இது கடவுள்களுக்கு பிடித்த மலராகவும் இருக்கிறது. கனவில் நீங்கள் மல்லிகை மலரையோ அல்லது மல்லிகைப்பூ வாங்குவது போல கண்டாலோ கடவுள் உங்களின் வேண்டுதலை நிறைவேற்றப் போகிறார் என்று அர்த்தம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கும் காரியம் விரைவில் நீங்கள் விரும்பும்படி நடக்கும்.
தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, இந்திய மக்களுக்கே தாமரை மலர் மிகவும் பிடித்தமான ஒன்று. இது கனவில் வருவது மிகவும் நல்ல சகுனம். தேங்காய், தாமரை ஆகியவை பூஜைகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்த இரண்டில் ஒன்றை பார்த்தாலும் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வரப்போகிறது என்ற அர்த்தம். ஒருவேளை இரண்டையும் சேர்த்து பார்த்தால் உங்களுக்கு துர்கா தேவியின் பூரண அருள் உள்ளது என்று அர்த்தம். நன்றி.